நாட்டில் பல்வேறு வகையான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் இருந்தாலும் மந்த்லி இன்கம் வர மாதிரி ஒரு ஸ்கீம்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மந்த்லி ஒரு இன்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியமும் இதில் இருக்காது. ஸோ அதில் என்ன ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ஐஎஸ், அதாவது monthly income scheme, next senior citizen saving scheme, next Atal pension Yojana. So இன்னைக்கு இந்த மூணு ஸ்கீமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். post office இல் இருக்கிற இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல வந்து ஒருத்தரை இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு பேரா சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பர்சன் அதிகபட்சமா ஒன்பது லட்சமும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா இருக்கீங்க அப்படின்னா அதிகபட்சமா பதினஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்க டெபாசிட் பண்ணிக்கலாம். சிங்கிள் அக்கௌண்ட் அப்படிங்கும்போது அஞ்சு வருஷத்துக்கு அதிகபட்சமா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை மாதாந்திர வருமானம் வந்து இதுல நீங்க எடுத்துக்க முடியும். இதே ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா இருக்கே அப்படின்னா உங்களுக்கு மாசம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரைக்குமே இதுல உங்களுக்கு மாசம் மாசம் ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கும். ஸோ இதோட maturity period five years. Five years கழிச்சு இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம். So next senior citizen saving scheme. ஒரு முறை முதலீட்டுல நீங்க அஞ்சு வருஷத்துக்கு வருமானத்தை நீங்க எடுத்துக்க முடியும். ஸோ அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க இன்னொரு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷனும் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பர்சன் அதிகபட்சமா முப்பது லட்சம் வரைக்கும் இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். முப்பது லட்சம் முதலீட்டுல அதிகபட்சமா பார்க்கும்போது அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறா இருக்கும். அஞ்சு வருஷத்துல மொத்தமா வட்டியோட சேர்த்து பன்னெண்டு லட்சத்தி முப்பதாயிரமா இதுல இருக்கும். ஸோ இது மூலமாவும் நீங்க மாசம் மாசம் ஒரு இன்கம் வந்து உங்களால ஜெனரேட் பண்ணிக்க முடியும். Next Atal pension Yojana. So இது வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக இந்த atal pension yojana ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்களோட அறுபது வயசுல குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் இந்த மாதிரி ஆறாயிரம் வரைக்கும் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ வருமானம் இல்லாத தொழிலாளர்களுக்கு வந்து இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ post office இல் நீங்க ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அது மூலமா நீங்க வந்து இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அமைப்பு சாரா தொழிலாளர்களும் அவங்களுக்கும் அவங்களோட ஓய்வூதிய காலத்துல ஒரு இன்கம் வரணும் அப்படிங்கறதுக்காக தான் post office இல் இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் பத்தின டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணா உங்களுக்கு கைட் பண்ணுவோம்.